சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி சுட்ட சுட்ட வாத்துக்கறி ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? எப்படி செய்யறது பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நமக்கு சூப்பராக வாத்து ரோஸ்ட். 3/4 கிலோ வாத்து எடுத்துருக்கு. நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துருக்கு. அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, அதுக்கப்புறம் குக்கர் பெல்ட் போட்டிருக்கு. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இல்லை வேணும் சிம் வேண்டாம், ஃபுல்லு இருக்கு. கேஸ் வச்சுட்டு இனி வந்து ஒரு 3 விசில் வந்தோன்னா வெந்துடும்.
இப்பதான்.
எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம், அதுவும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. ரெண்டும் போட்டால் தான் நமக்கு வந்து ரோஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வாத்து வந்து ரோஸ்ட்டு தான் பண்ணுறேங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு இருக்குது பாருங்க, சோம்பு வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வணக்கிடணும். இஞ்சி பூண்டு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கு. அதே மாதிரி வாத்து வேக வச்சு வச்சுருக்கு. இது வந்து வாத்து வேக வச்சு விசில் போயிடுச்சு, நல்லா வெந்து கிடச்சிச்சு. 3 விசில் விட்டுருக்கு. வெங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டு 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எப்போ சீக்கிரம் நமக்கு வந்து வணங்கி கிடைக்கும், அதுக்காக தான். வாத்து வேக வைக்கும்போது நான் உப்பு போடலை. டைம் ஆகும்போது இஞ்சி பூண்டு நான் மிக்ஸ் அரைச்சி வச்சுருக்கு. அது வந்து 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். தனி மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 3/4 ஸ்பூன் போட்டிருக்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சக்தி மட்டன் மசாலா இது வந்து 20 கிராமு, அதில் நான் பாதி போடுறேங்க. ஆச்சி கரம் மசாலா அதில் வந்து 1 ஸ்பூன் மட்டும், அதிகமாக வேண்டாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி எடுக்கணும்.
இப்போ நல்லா வணங்கியாச்சு. இங்கே பாரு, இது மசாலா தெரியுதா? மசாலா நல்லா வணங்கியாச்சு. இந்த டைமில் வந்து ஒரு தக்காளி 3 பச்சை மிளகு கீறி வச்சுருக்கு, அது வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விடணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டைமில் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வாத்து வேக வச்ச அந்த தண்ணி இருக்குது பாருங்க, அதே இதுக்குள்ளே ஊற்றிடலாம். வாத்து ஊற்ற வேண்டாம், அந்த தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். இந்த மசாலா கொஞ்சம் வேகணும். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிச்சு. இந்த டைமில் வந்து நான் வேக வச்ச வாத்து தெரியுதுங்களா? இது ஒரு 3/4 கிலோ வாத்து இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருக்கும். இது வந்து இந்த மசாலாவில் கடந்து வாத்துலெல்லாம் உப்பு பிடிக்கணும். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, கேஸு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான வாத்து ரோஸ்ட்டு ரெடி ஆகிடும். வாத்துக்கு நல்லா வேகணும். அதே மாதிரி நீங்கள் வந்து வாத்தில் ஒரு வாடை அடிக்குதுன்னா கொஞ்சம் வினிகரும் மஞ்சத்தூளும் போட்டு கழுகிங்க. அப்போ வந்து அந்த ஸ்மெல்லு இருக்காது. 4 விசில் விட்டோன்னா வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா இது சுண்டி இதோட தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா திக்கு கிரேவி ஆகட்டும். வெயிட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கிறேங்க. அப்போ மொத்தமாக இதை இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கு. நீங்கள் பெரிய ஸ்பூன் எடுக்குதுன்னா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நான் பெப்பர் ஒரு ஸ்பூன் போடுறேங்க. இந்த எப்போவுமே வாத்து ரோஸ்ட்டு பண்ணும்போது நீங்கள் வந்து பெப்பர் கொஞ்சம் நிறைய போட்டோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலே பொடிச்ச பெப்பர் போட்டு செஞ்சால் மட்டும்தான் வாத்து ஃப்ரை நல்லாயிருக்கும். பெப்பர் வந்து நல்லா தூக்கலாக டேஸ்ட்டாக இருக்கணும். மற்ற காரமெல்லாம் கம்மி பண்ணி பெப்பரை விட காரம் வந்து அதிகம் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் கேஸை சிம்மில் இருந்து வேகட்டும், அப்போ கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சண்டே இன்றைக்கி வந்து வாத்து ஃப்ரை பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு பெப்பரெல்லாம் பாருங்கள், போட்டங்காட்டி கலரே அப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. உங்கள் வீட்டில் என்ன டிஷ் பாருங்க, எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது பிடிச்சதுன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் பாய்.